வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே பிறப்பு இறப்பு தீட்டு என்கின்ற தலைப்பிலே இன்றைய பதிவானது, நமது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ இறந்துவிட்டால் அவர்களை வேத தர்ம சாஸ்திரத்தில் தகனம் செய்வது நல்லதா அல்லது புதைப்பது நல்லதா என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து இறந்தவர்களை அதன் பிரகாரம் தர்மசாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளதோ அதன் பிரகாரம் செய்ய வேண்டுமாய் அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்களையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அதாவது நமது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மரணித்து இறந்துவிட்டால் இந்த விஷயமானது பிராமண வர்ணம், க்ஷத்திரிய வர்ணம், வைசிய வர்ணம், சூத்திர வர்ணம் அனைவர்களுக்கும் ஒன்றுதான். தர்மசாஸ்திரம் என்பது அனைவருக்குமே ஒன்றுதான். இவர்களுக்கு ஒன்று அவர்களுக்கு ஒன்று இதெல்லாம் கிடையாது. ஆனால் கடைபிடிக்கக்கூடிய விதிமுறைகள் என்பது மட்டும் அந்த தர்மசாஸ்திரம் என்பது தனி, ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக இருக்குது. அப்படி பார்த்தோமேயானால் வேத தர்மசாஸ்திரத்தில் என்ன சொற்கள் சொல்லப்பட்டுள்ளது என்றால், இறந்தவர்கள் இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அனைவரும் ஜனனம் எடுத்து அவர்களுடைய காலமானது முடியும் பொழுது மரணம் அடைந்து விட்டால் அவர்களை தகனம் தான் செய்ய வேண்டும் என்று தர்ம வேத தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது.
இந்த பூமியில் நமது அந்த பிரேத பூத உடலை புதைப்பது என்பது, அடக்கம் செய்வது என்பது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் வருஷமாக தான் இருந்துருக்கு. காரணம் என்ன அப்படின்னாக்கா, முகலாயர்கள் இஸ்லாமியர்கள் ஆட்சி செய்த காலத்தில் ராஜாக்கள் மற்றும் ஆங்கிலேயர்கள் வந்து ஆட்சி செய்யும் பொழுது, அதாவது எந்த ஒரு ராஜ்யமாக இருந்தாலும் அந்த ராஜ்யத்தை யார் அரசாள்ற அரஸ் அரசாட்சி செய்து கொண்டு இருக்கின்றார்களோ அவர்களுக்கு கட்டுப்பட்டுத்தான் நாட்டு பிரஜைகள் இருக்க வேண்டும். இது தர்மசாஸ்திரம்தான். அதன் பிரகாரம் அவர்கள் அடக்கம் செய்தார்கள். அவர்கள் என்று அதாவது மனிதனாக இதை வகுத்து கொண்டதுதான். அவர்களும் இந்துக்கள் தான். ஆனால் மனிதனாக பிறந்த நாம் நமக்கென்று ஒன்று வேண்டும் என்று இந்துக்கள் தனியாக இருந்தார்கள். இஸ்லாமியர்கள் என்ற ஒரு சமயமான ஆரம்பிக்கப்பட்டது. கிறிஸ்தவ சமயம் என்பது ஆரம்பிக்கப்பட்டது. இதெல்லாம் இந்த நாலரை வருஷத்தில் கிடையாது, எல்லாமே இந்த ஒரு ரெண்டாயிரம் வருஷத்தில் தான். அப்படி மனிதன் தனக்கென்று ஒன்றை ஆரம்பித்து விட்டு தனக்கென்று ஒரு விதியை அவனாகவே வகுத்து கொண்டானே தவிர தர்மசாஸ்திரத்தில் இப்படித்தான் என்று கண்டிப்பாக சொல்லவே இல்லை. தர்மசாஸ்திரத்தில் என்ன சொல்றக்கு, இறந்தவர்களே தகனம்தான் செய்ய வேண்டும், அதை தான் சொல்லிருக்கா. அப்போ தகனம் செஞ்சால் என்ன நல்லது அப்படின்னாக்கா, மறுநாள் சந்தையினம்னு சொல்லிட்டு இரண்டாவது நாள் வந்து அந்த தகனம் இது பண்ணதுக்கு வந்து பால் விட்டு அந்த சாம்பலெல்லாம் எடுத்துகிட்டு போய் எலும்பு கொண்டு போய் நம்ம கொண்டு போய் கரைப்போம் நதிக்கரையில். அந்த நதிக்கரையில் கரைக்கிறதுனால என்ன, அந்த பூத உடலில் கரைக்கிறதுனால அப்படின்னா, ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஒவ்வொரு மனிதனும் பிறக்கும் பொழுது அவனுக்கு பரமாத்மா என்ற ஒரு ஜோதியானது ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கிறது ஹிருதயத்தில் என்று. அந்த ஜோதி ரூபம் மட்டும்தான் ஸ்தூல ரூபமாக, ஜோதி ரூபமாக அது பித்ருலோகம் யமலோகமானது போ போகின்றது. அப்போ என்னன்னாக்கா, இதை கொண்டு போய் நம்ம அந்த நதிக்கரையில் கரைக்கிறதுனால அந்த இறந்தவர்கள் எப்பேற்பட்ட பாபங்களை பண்ணி இருந்தாலும் அந்த பாபங்களானது சற்று குறைந்த அவர்களுக்கு புண்ணிய லோகம் முதல்ல கிடைக்குமா. அதுக்கப்புறமா தான் அவன் செஞ்ச பாவத்து கணக்கு வருதான். இதை தான் தர்மசாஸ்திரம் சொல்கிறது.
அப்படி நாம் கொண்டு போய் நதிக்கரையிலையோ இல்லை கடல்லையோ கொண்டு போய் அதை கரைச்சோம்னா, சமுத்திரத்திலையோ கரைச்சாக்க என்ன அர்த்தம் அப்படின்னா நம்மளுடைய குடும்பமானது க்ஷேமமாக இருக்கும். சரி, இதே இறந்தவர்களை நாம் பூமியிலே புதைக்கிறோம். அதனால் விளையக்கூடிய பின்விளைவுகள் என்ன என்பதை விவரமாக நாளை தங்களுக்கு பதிவிட இருக்கின்றேன். ஆகவே அனைவரும் இன்றைய பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தங்களது குடும்பத்தில் இறந்தவர்களுக்கு அதன் பிரகாரம் தாங்கள் இந்த பிதிர்கர்மாவை செய்ய வேண்டுமாய் மிக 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 அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.